ஆடி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்தான். செல்லாத்தா எங்கள் மாரியாத்தா என்ற பாடல்தான் நம் நினைவுக்கு வரும். மாதங்களில் எப்படி நான் மார்கழி என்று கிருஷ்ணன் கூறினாரோ அதே போல ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் சொல்லலாம். அந்த அளவிற்கு அம்மன் கோவில்கள் அனைத்திலும் ஒரே திருவிழா கோலம்தான். ஆடி மாதத்தில் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து அம்மன் கோவில்களிலும் விழா எடுத்து சிறப்பாக பக்தர்கள் வழிபாடு செய்வது வழக்கம். அதிலும் ஆடி செவ்வாய், aadi velli போன்ற நாட்களில் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அலைமோதும். ஆடி மாதத்தில் அம்பிகையிடம் என்ன கோரிக்கை வைத்து வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பதும் ஐதீகம்.
இந்த கோவிலை வந்து சொல்லணுன்னாக்கா நமக்கு அளவே இல்லாமல் சொல்லலாம். அம்மன் வந்துட்டு அகோரமாக இருந்தாலும் கெட்டவங்களுக்கு கெட்டது, நல்லவங்க நல்லது. நாம் வந்து அந்த அம்மா வந்துட்டு அம்மாவாக பார்க்குறோம். அவங்க வந்து நமக்கு அம்மாவாக தான், நம்மளை குழந்தையாக தான் அவங்கள பார்ப்பாங்க. அதாவது இங்கே வந்து துஷ்டமாக யாராவது வந்து நமக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட முடியாது. துஷ்டங்களை கண்டாக்க அவங்க தூரம் போயிடுவாங்க. நம்ம அவங்கள அழிக்கணும்னு நினச்சி நம்மளை அவங்க அழிக்கணும்னு வந்தாங்கன்னா அவங்கள அவங்களே அழிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கோவில் இந்த கோவில். காளி அம்மான்னு தான் சொல்லுவாங்களே கண்டி, ஆனால் அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கோலவிழி அம்மா ஆனிட்டு. எங்களுக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு. நாங்கள் வந்து ஒன்று வேண்டி அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு வாங்கின்னு போய் கொடுத்தாலே நல்லது நடக்கும். அந்த மாதிரி கொரோனா டைம்லலாம் வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. இந்த அம்மா கிட்ட வேண்டி எடுத்துன்னு போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்த நாளைக்கு எல்லாரும் ஏஞ்சி உக்காந்துக்கிட்டாங்க. எல்லாரும் நல்லபடியாக திரும்பி வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அம்மா.
ஆடி மாதம் அம்பிகையின் வேண்டிய வரத்தை பெற்ற மாதம் என்பதால் இந்த மாதத்தில் நாம் வேண்டிக் கொண்டால் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஆடி தபசு, ஆடிப்புறம், ஆடிப்பெருக்கு ஆகிய நாட்களில் துவங்கப்படும் காரியங்கள் தெய்வ அருளால் வெற்றியாக முடியும். ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்வதால் அவள் மனம் குளிர்ந்து மழை பெய்ய செய்து நிலம் செழிக்க செய்வாள் என்பதும் கிராமப்புறங்களில் இருக்கும் நம்பிக்கையாகும்.
பானு அம்மா சொன்னாங்க, கஷ்டம் உங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் உங்கள் கஷ்டம் தீரும்னு சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு வந்து இருக்கிறோம். ரொம்ப தொலைவு, அதனால் வர்றது இல்லை. கோலவில்லம்மன் கோயிலுக்கு வந்து இருக்கிறேன். இதையா இல்லை இன்னொன்று இருக்குதாங்கன்னு ஞாபகம் இல்லை. 20 வருஷம் முன்னாடி. மன கஷ்டம் இருக்குங்க. மன கஷ்டம், எனக்கு உடம்பு சரி இருக்கிறது இல்லை, குடும்பம் தாங்கிற சக்தி வேணுமனி அம்மன் கிட்ட வச்சுட்டு அந்த அம்மன் கேட்கும் மன உறுதியோடு வந்தோன்னா அந்த அம்மா ஏற்றிக்குவா. அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து இருக்குது. இனிமேல் அம்மன் வர வச்சா வரும். அந்த அம்மா டைம் கொடுத்தா யாராவது கூட வர்றதுக்கு இருந்தால் வருவேன்.
ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு சிறப்பான மாதமாகும். சிவனிடமிருந்து தான் வேண்டிய 2 வரங்களை பெறுவதற்காக ஊசி முனையில் தவம் செய்வதற்காக தேர்வு செய்த மாதம்தான் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் அம்பிகையை மட்டுமல்ல, சிவபெருமானை வழிபாடு செய்வதும் சிறப்பானதாகும். சிவனை வழிபடுவதால் அம்பிகையை போல் நாமும் வேண்டிய வரங்களை பெற முடியும் என்பதும் நம்பிக்கை.
சார், என் பேர் பிரேம். என் பேர். நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரம்னு வந்திருக்கேன் சார். நான் 2019 டிசம்பர் 15லேருந்து கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இவர் வந்து என்னுடைய நண்பர், வெல்விஷர் எல்லாமே இவர். இவர் பேர் தாமு சார். இவர் பேர். இவர் தான் இந்த கோயிலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த கோயிலை பற்றி சொன்னால் நாங்கள் எல்லா வாரம் நான் வந்துடுவோம். டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்துடுவோம். எக்ஸாக்டாக சொல்லணும்னு சொன்னாக்கா 2018-19 வந்து நாங்கள் ரொம்ப பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸில் மாட்டிட்டேன் நான். ஆக்சுவலாக 2019 வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த டேட்டில் தான் வந்து இவர் வந்து மீட் பண்ண வந்தேன். இவர் என்னை கேட்டது, நான் சொன்னது என்னன்னா, எனக்காக ஒன்று பண்ணுங்க, இந்த மயிலாப்பூரில் இருக்க கோலவிழியம்மன் கோயில் வந்து போய் பார்த்துருவாங்க மாறும் சொன்னார். கோயிலிருந்து சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அந்த 2019 கோயிலுக்கு வந்தேன். இந்த கோயிலுக்கு வந்து வெளியே போனதுலேருந்து லைஃப் மாறிடுச்சு. It's a miracle. கூப்பிட்டா வர கடவுள் இருப்பாங்க, நினச்சாலும் வருவாங்க. லைஃப்பில் பிரச்சனை இப்பயும் இருக்கும், பட் பயம் கிடையாது. ஏன்னா எந்த பிரச்சனையும் வந்து இங்கே கன்வே பண்ணாலும் வந்து அந்த பிரச்சனை தீந்துரும். இதை ரொம்ப நம்புகிறோம். இங்கே இருக்க மக்களும் இதை ரொம்ப நம்புகிறாங்க.
ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். மழைக்காலத்தின் ஆரம்ப காலம் என்பதால் ஆடி மாதத்தில் விதை விதைத்தல், விவசாயம் செய்தல், துணி நெய்தல் போன்ற ஆதார வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும் என்பதும் நம்பிக்கை. கணவனின் ஆயுள், குழந்தை வரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க, திருமண வரம் கிடைக்க ஆடி செவ்வாயில் பெண்கள் விரதம் இருப்பார்கள். ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடுவார்கள். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாளாகும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் 6 மாத தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்குமாம். இவ்வாறு சிறப்பு பெற்ற ஆடி முதல் வார வெள்ளிக்கிழமை.
அந்த மரம் வந்துட்டு இங்கே நாகலிங்க மரம் இருக்குது. அந்த மரம் வந்துட்டு இப்போ தான் சமீபத்தில் ஒரு 5 வருஷமாக தான் வந்து அந்த மரம் வளர்ந்து சின்ன மரமாக தான் இருந்தது. அப்போ வந்துட்டு சிவனும் பார்வதியும் அந்த அம்மா அந்த மரத்தில் வந்து உக்காந்துட்டாங்க. அதை வந்து ஒரு 2 பேர் பார்த்தாங்க. அதே மாதிரி சிவனும் பார்வதி மாதிரி 2 பேர் வந்துட்டு அந்த மரத்தில் இருக்கிற அந்த நாகம் மாதிரி இருக்கும் அதில். அதை வந்துட்டு 2 பேர் பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மரத்தில் நாகம் இருக்குது ன்னிட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த மரத்தில் எல்லாரும் போய் பார்த்தோம். எல்லாரும் பார்த்ததுக்கு 2 நாகம் இருந்தது அதில். இப்போவும் இருக்குது. அந்த நாகம் வந்து இருக்குதுன்னுட்டு எல்லாரும் அப்புறம் அந்த மரத்துக்கு பொட்டுலாம் வச்சு எல்லாரும் வந்து வணங்குறாங்க. அந்த மரத்துக்கிட்ட நம்ம போய் நினச்சதை வேண்டி நம்ம செய்தாலும் எல்லா விஷயமும் நடக்கும். இந்த கோவிலை பொறுத்தளவுக்கு ஒரு 9 வாரம் நம்ம வந்துட்டு வேண்டிட்டு 9 சுற்று இந்த பக்கமும் 9 சுற்று அந்த பக்கமும் சுற்றி வந்து நம்ம வேண்டுதலை வச்சோம்னா, வாரம் வாரம் வந்து வேண்டிட்டு போனோம்னா நம்ம வேண்டுதல் வந்துட்டு 9 வாரத்தில் முடிஞ்சிடும். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ நல்ல விஷயமா இருக்கணும். நல்ல விஷயமா இருந்து அந்த வேண்டுதலை வச்சோம்னா கண்டிப்பாக நடக்கும்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள கோலவிழி பத்ரகாளியம்மன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். பார்வதி தேவி மயில் உருவம் எடுத்து மயிலாப்பூர் கோவிலில் தவம் இருந்தபோது பார்வதி தேவியை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற சிவபெருமான் பத்ரகாளியை அனுப்பியதாக ஸ்தல வரலாறு கூறுகின்றது. அதிகாலை பெண்கள் அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் விரதமிருந்து பொங்கலிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
சுற்றி போகிற பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில் இது பேஸ்டானு. நம்மக்கிட்ட டிஸ்ட்ரி கெட்ட விஷயங்கள், இந்த கண் திருஷ்டி சொல்லுவாங்க, அது இதெல்லாம் வந்து இந்த கோயிலை சுற்றி அந்த வேலில் சொருவினாக்கா அது கழிஞ்சிடும்ன்றது வந்து இங்கே ஐதீகம். இங்கே எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய இருக்கும். அமாவாசை பௌர்ணமிக்கு ஃபார் ஸ்பெஷல் டே. தம்பி ஒருத்தங்க இங்கே இருக்கான். அவன் சின்ன வயசில் போகும்போது அந்த ஆமை சின்னதாக இருந்ததா, இப்போ வந்து அது பெருசாக இருக்கிறதா வந்து இருக்குது. இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அம்மா வளர்ந்துட்டுன்னு சொல்லியிருக்காங்க. பிரச்சனை தீர்றதுக்கு வருவாங்க, தீர்ந்ததுக்கு நன்றி சொல்ல வருவாங்க. இந்த பூட்டுலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக போட்டிருக்காங்க. அதை தாண்டி சால்வ் ஆயிடுச்சுனாக்கா கழட்டி கொண்டு போவாங்க. ஸோ இங்கே வரவங்க நிறைய பேர் நன்றி சொல்ல வரவங்க நிறைய ஜாஸ்தி. கல்யாணம் வேண்டிப்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா வந்து அவங்களோட ஃபார்மல் செஞ்சுட்டு போவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஒரு மணப்பெண்ணுக்கு தர வேண்டிய அந்த ப்ராடக்ட், அந்த புடவை, வளையல் எல்லாமே வந்து முடிஞ்சோடனே வந்து கொடுத்துட்டு போவாங்க.
ஆடி மாதத்தை முன்னிட்டு கோலவிழி பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் தினமும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆடியில் தினமும் அம்மனுக்கு பால், தேன், பஞ்சாமிரதம், அம்மனுக்கு மஞ்சள் புடவை கட்டி கைகளில் வளையல் அணிவித்து புது புது ஆபரணங்களை அணிவித்து அம்மனுக்கு தீபாராதனை நடத்தினர்.
சுமங்கலி பெண்கள் புதுப்பானையில் பொங்கல் வைத்து அம்மனுக்கு படையலிட்ட பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினர். அடுத்து வரும் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழ்வார்த்து ஊத்துவது சென்னை வாழ் மக்களின் தனிச்சிறப்பு. ஆடி மாதத்தில் அருகிலுள்ள அம்மனை வழிபட்டு நாமும் நலம் பெறுவோம்.